ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் என்னுடைய தங்கச்சி மெரினா பீச்சுக்கு வந்தாங்க. ஒரு மரத்தடியில் என்னோட வண்டியை பார்க் பண்ணிட்டு பீச்சுக்கு போகலான்னு நினைக்கும் போது ஒரு நாய் எதையோ வாயில கவ்வி தூக்கிட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. நானும் உடனே ஓடி போய் அந்த நாயோட வாயில இருந்து அணில் குட்டியை காப்பாத்துனாங்க. அந்த அணில் குட்டியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி குளிக்க வச்சு அது மேல இந்த நாயோட எச்சில் அழுக்கையெல்லாம் கழுவி விட்டாங்க. அப்போ உடனே என்னோட தங்கச்சி அவங்க கர்ச்சிப்பை எடுத்து கொடுத்து இதை வச்சு அந்த அணில் குட்டியை தொடச்சிக்கொண்டு என்கிட்ட அவங்க கர்ச்சிப்பை கொடுத்தாங்க. அப்புறம் அந்த அணில் குட்டிக்கு Beach எல்லாத்தையும் சுத்தி காமிச்சிட்டு மறுபடியும் எங்க வண்டி கிட்ட வந்து வண்டி எடுக்க வந்தாங்க. அந்த மரத்து மேல இருந்து ஒரு அணில் பயங்கரமா கத்துற சத்தம் கேட்டதும் என் மரத்தோட வேறு பக்கத்துல அந்த குட்டி அணிலை வச்சதும் அந்த அம்மா அணில் ஓடி வந்து அந்த குட்டி அணிலை தூக்கிட்டு அதோட கூட்டுக்கு போயிடுச்சுங்க. பெத்த குழந்தையவே ஏதோ குப்பையை தூக்கி குப்பை தொட்டியில வீசுற மாதிரி வீசுற இந்த காலத்துல தொலைஞ்சு போன குட்டியை தேடி வந்து காப்பாத்திட்டு போன அந்த அம்மா அணில பார்த்ததும் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று வாசகம் எழுதின குப்பை தொட்டியில பெண் குழந்தைன்னு சொல்லி 28 வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதின கவிதை ஒண்ணு நினைவில் வந்து போச்சுங்க. குப்பை தொட்டியில பெண் குழந்தை வீசுற ஆறறிவு மிருகத்தை விட இந்த அஞ்சறிவு அணில் என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ மேல் இல்லைங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பால்.